இன்றைக்கு காவல்துறை வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களே சிறுமிக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்துக்கிறீர்கள் அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க நூத்தி நாலு கோடி நிவாரணம் கொடுத்துட்டா அவருக்கு வாழ்க்கை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில இருக்கிற உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபில் இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல ஏன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருங்க முதல்ல அத்திக்கிட அவனாச திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி பங்கு அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே கூடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போலின்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்த ஒரு அளவு அந்த அத்திக்கிட அவனத்திட்ட நேற்று கொண்டு நீங்கள் புறக்கணிச்சி கொடுக்குறோம் இந்த அத்திக்கிட அவநாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளலைன்னு சொன்னா அந்த அத்திக்கட அவநாசி திட்டத்தில் வீழ்ந்து வேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளினாங்க ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையார்களை அந்த எல்இடி திரைகளை பாருங்க திரு கருணாநிதி திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடி வேலையை ஆரம்பிச்சுட்டா இது பாருங்க சைக்கிள் குடுக்கற அந்த குழந்தைகள்

முக்கிய பிரமுகரை சந்தித்தார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டு கொள்ளவில்லை அத்திக்கட அமனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல்தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தறவாடி அல்ல அதற்கு மாறாக நான் மணந்திருந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபச்செட்டி பாளையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில் பாருங்க

தலைமை அணிவிக்கும் என்பதை எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தபாடி அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய நினைவு அனைத்து முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பில் இருந்து நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது பொதுக்குழு குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு நாய்கற்றவர் அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் கவைத்தோம் ஆனால் அவர் வேண்டும் என்றே திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த

இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் இருந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது செஞ்சா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்து கொள்வான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட இங்க இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வேர்ல நானும் வருவன் இவரை போல

அண்ணா தீவுக்கு ஆட்சி அமைக்கும் இந்திய கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம் இது நடக்கும் மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்கிருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி அப்ப பொன்மலச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் ஆனது பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆச்சு நான் கொடுக்கலையா நல்லா ஆச்சு கொடுக்கலையா ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் திமுக வீழ்த்த முடியாது இருக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி இங்க இருக்கின்ற யாரோ பொதுச்செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருக்க கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி